திரு அண்டப்பகுதி. அண்டப்பகுதியின் உண்டை விரக்கும் அளப்பரும் தன்மை வளம்பெறும் காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்று எழில்பகரின் 101 கோடியின் மேல்பட விரிந்தன இல்லிடை கதிரின் துண்ணணு புரைய சிறியாகப் பெரியோன் திரியின் வேதியன் தொகையொடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஈற்றொடு புணரிய மாப்பேர் ஊழியும் நீக்கமும் நிலையும் தூக்கமொடு தூரத்து சூறை மாருதத்து. இதன் பொருள் என்னவென்று பார்ப்போம். ஆராயுமளவும் அண்டமாகிய பேருலகம் முற்றிலும் அறிந்து கொள்ள முடியாத எண்ணிறந்த கோளங்களை உடையது. அவைகளின் அழகும் சீரமைப்பும் வியத்தற்குரியன. ஒன்றுக்கு மேலாக விளங்கும் அவற்றை விளக்க முற்படின் அவை 100 கோடி கணக்கில் அகண்டாகாரத்தில் விரிந்து போகின்றன. பொத்தல் வழியாக வீட்டினுள் வருகின்ற சூரிய ஒளிக்கற்றையில் தென்படும் அணு போன்ற தூசிகளை ஒத்து இவ்வண்டங்கள் சிறியன என்று எண்ணும்படி மிக பெரியோனாவான் இறைவன்.